இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அது வந்து மிதுனத்துக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத முழுமையாக பார்க்க போகிறோம். அதாவது மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு என்ன அப்படின்னா பாக்கிய ராகு. ஏன்னா ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல வந்து அடுத்த ஒன்றரை வருடம் ஒன்பதிலே இருப்பார். அதுதான் பாக்கியஸ்தானம் என்று சொல்லுவோம். பாகிஸ்தானத்தில் ஒன்றரை வருஷம் ராகு இருக்கிறதுனால பாக்கிய ராகு என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய பாக்கியங்களை கொடுப்பாரு. அதுதான் விஷயம். இது நல்லதா கெட்டதா அப்படின்னா கண்டிப்பாக நல்லது. காரணம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானம் என்றா என்னன்று முதல்ல புரிஞ்சுக்கிறணும். அதாவது நம்மக்கிட்ட கொஞ்சம் காசு இருந்தால் என்ன பண்ணுவோம், அதை பேங்கில் கொஞ்சம் போட்டு வைப்போம், சரிங்களா? இன்னும் வீட்டில் ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட்ஸு, பத்திரம், இது போன்ற முக்கியமான விஷயங்களை ஏதாவது பேங்க் லாக்கரில் போய் போட்டு வைப்போம். அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு இடம் இருக்குது வைக்கிறதுக்கு. அதே மாதிரி தான் நம்ம ஜாதகத்திலையும் பன்னெண்டு கட்டம் இருக்குது, பன்னெண்டு பாவம் இருக்குது. பன்னெண்டு பாவத்தில் ஒவ்வொரு பாவத்தில் ஒரு விஷயம் உண்டு. இதில் பாகிஸ்தானில் என்ன இருக்குது அப்படின்னா, முன் ஜென்மத்தில் நாம் நன்மைகளும் செஞ்சுருப்போம், தீமைகளும் செஞ்சுருப்போம். அதற்கு உண்டான பலாபலான்கள் இந்த பிறவியில் நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருப்போம். அது எல்லாருக்கும் தெரிஞ்சுதான். அந்த பலாபலன்கள் நல்லது தீயது என ரெண்டா ரெண்டு கர்மா உள்ளது. ஒன்று நல்ல கர்மா, ரெண்டு தீய கர்மா. அப்போ வந்து நம்ம செஞ்ச நல்வினைகளுக்கு உரிய பலாபலன்கள் எல்லாத்தையும் எடுத்து எங்கே வைப்பாங்கன்னா, அதாவது பாகிஸ்தானத்தில். நம்ம ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பாகிஸ்தானத்தை நம்மளோட பாதுகாப்பு அறை என்று சொல்லலாம். முன்ஜென்மம் செஞ்ச நல்ல விஷயங்கள், நல்ல கர்ம வினைகள் எல்லாம் பாகிஸ்தானத்தில் இருக்கும். இந்த பாகிஸ்தானத்தில் ஒரு சில வருட கிரகங்கள் வரும்போது தான் உங்களுக்கு உண்டான பலாபலன்கள் அனுபவிக்க முடியும். வருட கிரகங்கள்னா என்ன அப்படின்னா, குரு, சனி, ராகு, கேது இவங்க தான் வருட கிரகங்கள். ஏன்னா சனி வந்து ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டம் போகிறதுக்கு ரெண்டரை வருஷம் ஆகும். குரு ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டம் போகிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ராகு கேதுவுக்கு ஒன்றரை வருஷம் ஆகும். இதுதான் வருட கிரகங்கள். இந்த வருட கிரகங்கள் ஏதாவது ஒன்று பாகிஸ்தானத்தில் வரும்போது நம்ம முன் ஜென்மம் செஞ்ச நன்மைகளுக்கான பலாபலனை நாம் அறிவி அனுபவிப்போம். இப்போ ராகு வர்றதுனால அந்த பயன்கள் எல்லாம் அடுத்த ஒன்றரை வருடத்துக்கு அனுபவிப்போம். அப்போ வந்து மிதுனத்துக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, எந்த விதமான முயற்சி எடுத்தாலும் அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். அதுதான் விஷயம். இது வரைக்கும் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஒரு தொழில் பண்ணலாம் என்று முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனால் அது முடியவே இல்லை. இப்போ என்னன்னா இந்த விஷயம் எல்லாம் சீக்கிரமாக முடிஞ்சிடும், அது கைகூடி வரும். ஏன்னா இந்த பாகிஸ்தானத்தில் ராகு வந்ததுனால எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் அது வெற்றிகரமாக அமையும். அதுதான் முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் ராகு வந்து இதில் குறிப்பாக அசுர கிரகம். இந்த ராகு கேது கிரகம் என்ன என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அசுரனுடைய கழுத்தை வெட்டப்படுது. இதில் அவருடைய தலைப்பகுதி ராகுவாகவும் உடல் பகுதி கேதுவாகவும் உருவாகும். இதுதான் ராகு கேது உருவான கதை. அது முழுமையாக பார்த்தீங்கன்னா அது நீளமாக போகும். அப்போ வந்து இந்த ரெண்டுமே ஒரு அசுரன் அசுரன் கிட்ட இருந்து உருவானது. இந்த ராகு கேது கொடுக்கக்கூடிய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அசுரத்தனமான வளர்ச்சியாக இருக்கும். பாகிஸ்தானத்தில் ராகு இருந்தாலும் நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா அது மிகப்பெரிய வெற்றியையே தரும். அதுவும் சாதாரண வளர்ச்சியாக இருக்காது, அசுர வளர்ச்சியாக இருக்கும். இப்போ வந்து சனி ஒரு வளர்ச்சி கொடுக்கும்போது மெதுவாக தான் கொடுக்கும், அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுக்கும். ஆனால் ராகு கொடுக்க போகிற வளர்ச்சி மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருக்கும். அந்த மாதிரி மிதுனத்துக்கு சிறப்பான பலன் இந்த பாகிஸ்தானத்தில் இருக்குது. ராகு வந்து பொட்டு பொட்டியாக கொடுக்க போகிறாரு. அதாவது நீங்கள் உங்கள் வீட்டில் பெரிய பெரிய பொட்டியாக நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். பணம் என்பது வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வரும்போது வைக்கிறதுக்கு இடம் இல்லைங்க அப்படின்னு சொல்லுற அளவுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வீட்டில் பெரிய பெரிய பொட்டியாக முதல்ல வாங்கி வைங்க. இது வந்து ராகு செய்கிறது. அப்படின்னா கேது என்ன செய்வார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேது வந்து முயற்சி தான், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் கேது இருக்கிறது மிக நல்ல நேரம். ஏன்னா அடுத்து நீங்கள் ஒன்றரை வருஷத்துக்கு எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் வெற்றி உண்டு. அதே நேரத்தில் ஒரு சில தடைகளுக்கு தடைகளும் உண்டு. கேது வந்து தடைக்கு கூறியக்கூடிய கிரகமாக இருக்கிறார். ஒரு சில விஷயங்களில் தடைகளை கொடுக்கத்தான் செய்யும். ஆரம்ப கட்டத்தில் தடைகள் வந்துருச்சுன்னு முயற்சியை விட்டுறக்கூடாது. திரும்பவும் முயற்சி பண்ணணும். திரும்பவும் முயற்சி பண்ணும்போது வெற்றி நிச்சயம். காரணம் என்ன அப்படின்னா, வெற்றிக்கு சாவியே இந்த கேது கிரகம்தான். அது நிறைய ஜோசிடம் பா பார்க்குறவங்களுக்கு தெரியாது. என்ன விஷயம்னா, கேது வந்து கொடி. ஒரு இடத்துல வந்து கொடியை நாட்டணும், ஒரு அளவு பெரிய வெற்றி வெற்றியாளராக ஆறணும். அதாவது ஒருத்தர் ஒரு தொழில் பண்ணுறாரு, அந்த தொழில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு தொழிலையும் பார்த்தீங்கன்னா அந்த தொழிலில் ஐக்கானாக இருப்பாங்க. அதே போலத்தான் பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு கொடி நாட்ட இந்த கேதுவோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த கேது என்ன பண்ணும், இந்த முயற்சி பாவத்தில் இருக்குது, முயற்சி பாவம் அல்லது சகாய பாவம் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் வெற்றிகரமாக முடியும். இந்த கேது மூன்றாம் இடத்திலிருந்து உங்களோட சக்ஸஸாக தான் கொடுப்பார். இதுவே மிதுனத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய குரு ராகு கேது பயிற்சியோட மிகப்பெரிய சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.